மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை 29/5/2024 புதன்கிழமை, மே மாதம், குரோதி வருடம் வைகாசி மாதம் 16ஆம் நாள் சஷ்டி. இன்றைக்கு திதி வந்து மாலை, அதாவது 1:30 வரைக்கும் சஷ்டி இருக்குது. இன்றைக்கி சஷ்டி விரதம், முருகருக்கு உகந்த ஒரு சஷ்டி விரதம். எல்லாருமே முருகனை விரும்பி கும்பிட்றவங்க எல்லாருமே சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இன்றைக்கி இருப்பாங்க. இருங்க. தியாஜிதம், மரண யோகம், தேய்பிறை, சஷ்டி விரதம். காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆளும் பல்லக்கில் தீர்த்தவாரி. திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்ய நன்று. சூரிய உதயம் 5:52. சந்திராஷ்டமம் வந்து மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கி வந்து சப்தமி திதி, அதாவது சஷ்டி 1:20க்கு 1:20 வரைக்கும், அதுக்கப்புறம் சப்தமி திதி. நல்ல நேரம் காலை 8:30, 9:30 டு 10:30. காலை வந்து கௌரி நல்ல நேரம் காலை 10:30 டு 11:30, மாலை 6:30 டு 7:30. திதி வந்து சப்தமி திதி. பரிகாரம் வந்து பால். இரக்கமுள்ள நெஞ்சில் அன்பு பிறக்கும், நாணமுள்ள நெஞ்சில் அறம் வளர்க்கும். நான் வந்து இன்றைய கிரக நிலவரம் வந்து மேஷம் ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். ராசி பலன்கள்: மேஷம் குழப்பம், ரிஷபம் இரக்கம், மிதுனம் சோர்வு, கடகம் கவலை, சிம்மம் இன்பம், கல்வி துயரம், துலாம் வேதனை, விருச்சிகம் ஆதாயம், தனுசு அனுகூலம், மகரம் சினம், கும்பம் நன்மை, மீனம் நலம். இன்றைக்கு வந்து முருகருக்குரிய ஒரு இது ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சிதம்பர ரகசியத்தை பற்றி நான் வந்து உங்கள்கிட்ட ஒன்று சொன்னேன். இங்கே பாருங்கள், இந்த புக்கில் தான் போட்டிருக்காங்க. நான் என்னென்னு படிக்கிறேன், நீங்களே கேளுங்க. சிதம்பர ரகசியம் என்றால் என்ன? சிதம்பரம் கோவிலில் ஒரு புக்கு. சிதம்பரம் கோவிலில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு பணிபுரிந்த தீட்சிதர்கள் வில்வ இலைகளை பறித்து நடராஜர் சந்நிதியில் இருக்கும் சொர்ண பைரவரின் பாதங்களின் அடியில் வைத்து இரவு பூஜை செய்வார்கள். மறுநாள் காலையில் அந்த வில்வ இலைகள் எல்லாம் தங்க இலைகளாக மாற்றியிருப்பார் பைரவர். இதை தீட்சிதர்கள் அன்றாட கோயில் செலவுக்கு பயன்படுத்தினார்கள். நடராஜர் பாதங்களிலும் வைப்பார்களாம். இதை தீட்சிதர்கள் அன்றாட செலவிற்கு பயன்படுத்தி இந்த செயல் வேறு எங்குமே நடந்ததில்லை. நடராஜர் பாதங்களிலும் நடந்ததில்லை. சிதம்பரத்தில் உள்ள தீட்சிதர்கள் இச்செய்தியினை யாருக்கும் தெரியப்படுத்தாமல் மிகவும் ரகசியமாக வைத்திருந்ததனால் இது சிதம்பர ரகசியம் என்று வழங்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அதாவது நடராஜர் பாதத்திலையும் பைரவர் பாதத்திலையும் வைப்பாங்களாம் அந்த வில்வ இலைகளை கொண்டு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் தீட்சிதர்கள்.
அதை வந்து அவர்கள் வந்து வில்வ இலையை வந்து தங்க இலைகளாக மாற்றுவர். அதை அன்றாட செலவுக்கு பயன்படுத்தினார்கள். இதுதான் சிதம்பர ரகசியம். இந்த புக்கில் போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை முருகருக்குரிய நமக்கு ஒரு இது இருக்கிறதுனால கந்தர் அனுபூதி, அதாவது முதல் எடுத்த உடனே கந்த சஷ்டி கவசம் தான் முருகருக்கு உகந்த ஒரு இது. கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இன்னொன்று கந்தகுரு கவசம், வேல்மாறல், இன்னும் எவ்வளவோ இருக்குது இந்த புக்கில் போட்டிருக்காங்க. அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு இது. திருப்புகழ், ஸ்லோகங்கள், கந்தகுரு கவசம், ஸ்தோத்திரம், தேவசேனா அஷ்டோத்தர சதநாமாவளி, வந்து புஜங்க ஸ்தோத்திரம், புகழ்மாலை, பாடல்கள், பஞ்சரத்ன ஸ்தோத்திரம், பஞ்சசோஸ்திரம், திருப்புகழ் பாடல்கள், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், அஷ்டோத்தர சதநாமாவளி, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தகுரு கவசம், இதனால் ஏகப்பட்டது இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இதுதான் வந்து முருகருக்கு இன்று நாம் ஏதோ ஒன்று பாராயணம் பண்ணணும். வேல்மாறல் 200வது பக்கம். அதனால் வந்து கட்டாயம் நீங்கள் வந்து ஏதோ ஒன்று நீங்கள் பாராயணம் பண்ணியோ எழுதுங்க. இல்லைன்னா அவரோட ஷட்கோண கோலத்தை போட்டு ஓம் சரவண பவன் எழுதினா கூட நமக்கு போதுமானது. அதனால் வந்து நீங்கள் ரொம்ப வேல்மாறல் பாராயணம் செஞ்சால் அவ்வளவு இருக்கிற கஷ்டங்கள் அத்தனையும் தீர்ந்துருமா. நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு மட்டும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் சேர்த்து தான். அதனால் நீங்கள் வந்து என்ன பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அதில் ஏதோ ஒன்று படிக்கலாம். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குரோ அறிந்திட்டேன் உன் மகிமை இக்கணமே வருவாய் என் ஸ்கந்தா குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தென்னை எடுத்து வழி ஆட்கொள் வரதகுரோ அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய். ஞானஸ்கந்தரே ஞானம் அருள்வாய் நீ ஞான தண்டாயுதபாணியை என்னை ஞான பண்டிதன் ஆக்கிடுவாய். இது வந்து கந்தகுரு கவசம்.
அதனால் அருணகிரிநாதர் அருளிய கந்தகுரு கவசம் முருகக் கடவுளை பற்றி இவ்வளோ இருக்குது. நான் வந்து அதுதான் நான் ஏற்கனவே இந்த ஒரு பதிவில் கொடுத்துருக்கேன். நான் அப்போல்லாம் ரொம்ப முருக பக்தை. அப்பா என்னை கை அடிக்கிறதுக்கு ஓங்குனார். அதை நான் முருகா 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 முருகான்னு உடனே கீழே யாரோ கூப்பிட்டு அப்பா வந்து எங்கேயோ நான் பூ வாங்க போயிட்டேன். அதுக்கு அப்பா பெரிய மொட்டாங்குச்சியில் வச்சு என்னை அடிக்க வந்தார். உடனே அது வந்து உடனே அவர் இறக்கிட்டார். நான் ஒரே ஓட்டம் ஓடி கடைக்கு போயிட்டேன். அப்போ வந்து அதனால் நான் வந்து கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற நம் கூட நான் எப்போவுமே முருகனை வந்து என் கூட பிறந்தவனாக தான் நினச்சி ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்பேன். அதனால் நம்மளுடைய கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற அந்த தெய்வம் வந்து முருகப்பெருமான் தான். அதனால் முருகக்கடவுள் என்னோட போற்றி இன்னைக்கு பூரா முருகனை பற்றி நாம் இது பண்ணலாம். ஓம் ஆதி நீங்கள் வந்து கேளுங்க, நிறைய பாராயணம் இருக்குது, கேளுங்க. இல்லாட்டினா எழுதுங்க. சட்கோண இது முருகா முருகா முருகான்னு சொல்லுங்கள். இல்லை சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்னு கூட சொல்லுங்கள். சொன்னால் கூட போதும், எழுதுனாலும் போதுமானது. ஓம் ஆதியும் அந்தமும் இல்லாய் போற்றி, ஓம் பாதியும் முழுதும் ஆனாய் போற்றி, திருப்பரம் குன்றினை திகழ்வாய் போற்றி, ஆவினன் குடி அமர்ந்தாய் போற்றி, பழமுதிர்ச்சோலை வேலவா போற்றி, ஏரகத் துறையும் ஏந்தலே போற்றி, நீரகச் செந்தில் நிலைத்தோய் போற்றி, குன்றுதோர் அடிய குமரா போற்றி, வள்ளியூர் வாழும் மணாளா போற்றி, கடற்கதிர் காமக் கலையோய் போற்றி, முருகமல் சோலை முயன்றாய் போற்றி, பணிவார் பாவம் பாரிப்பாய் போற்றி, அணிவார் நெஞ்சில் அமர்வாய் போற்றி, சிவம்பெரும் கொழுந்தாய் திகழ்வாய் போற்றி, கூவச் சரவண பிள்ளையாய் போற்றி, குன்றக்குடியூர் குமரா போற்றி, மன்றிடை வன்னி உகந்தாய் போற்றி, பொன்றார் செல்வம் தருவாய் போற்றி, சுவாமிமலை சுவாமிநாதா போற்றி, சிக்கல் சிங்கார வேலவா போற்றி. அதனால் உங்களால் முடிஞ்சதை ஒரு ஏதோ ஒன்று படிங்க, எழுதுங்க. எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்துக்குரிய இதை வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். எல்லா தெய்வமுமே ஒன்று தான். முதல்ல பிள்ளையாரை வணங்கிட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு அப்புறம் இது பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து சஷ்டி விரதம் இது பண்ணுவாங்க. மழை மோடம் போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க, என்ன சமையல், ஏதோ ஒரு ஆன்மீக தகவலை நம்ம இது பண்ணணுங்கிறது தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம முருகரை பற்றி நாம் வந்து ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, சட்கோண கோலம் உங்களுக்கே தெரியும். அப்படியே 2 நட்சத்திரம் போட்டு ஓம் சரவண பவன்னு எழுதி நீங்கள் அதில் வந்து வேல் மாறல், வேல் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா வேல் பூஜை செய்கிறவங்க பண்ணுங்கள்.
நீங்கள் வந்து இதை வந்து பாராயணம் பண்ணுங்கள். வேல்மாறல் எது பாராயணம் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்ததை சொல்லுங்கள். இல்லாட்டினா ஒரு 2-3 லைன் எழுதுங்க. இல்லாட்டினா கூட மனசால் சொல்லிக்கிட்டு இருந்தால் போதும். அருகில் இருக்கின்ற முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லாட்டினா வீட்டிலேயே கூட நீங்கள் விளக்கேற்றி உங்களுக்கு தெரிந்த இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அவருக்கு பிடித்தது பஞ்சாமிர்தம், அப்புறம் தினை மாவு, ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வீட்டில் இருக்கிறத வச்சு அவருக்கு ஒரு நெய்வேத்தியம், சும்மா ஒரு பாலாவது பொட்டுக்கடலை சர்க்கரை வீட்டில் இருக்கிறத நீங்கள் வச்சு, அதுக்காக நீங்கள் அலைய வேண்டாம். அதனால் வீட்டில் இருக்கிறத வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு இந்த சிதம்பர ரகசியத்தினுடைய இதை பார்த்தோம். இன்றும் நாளை ஏதாவது விசேஷங்கள் இருக்கின்றதா? அன்பான உள்ளங்கள் அரச கிரீடங்களை விட சிறந்தது. நாளைக்கு வந்து திருவாதிரை, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதனால ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கு வந்து பஞ்சாங்கத்துலேயும் நம்ம எதுவும் இது பண்ணலை, இன்றைக்கி ஜோதிடத்தில் எதுவும் இது பண்ணலை. அத்தனை இதையும் வேறறுத்து கொண்டு வருகின்ற ஜோதிட சொல் விளக்கம் இருந்தாலும் ஒரு இது பார்த்துடலாம். ஜோதிட சொல் விளக்கம். வர்க்கோத்தமம் பெறும் ராசிகள். காரகத்துவம் என்னன்னு பார்க்கலாமா? இன்றைக்கு கிரகங்கள், சூரியன் வந்து என்ன காரகத்துவத்தை அடைஞ்சிருக்கு? ஆத்மா தந்தை, சந்திரன் வந்து தாய் உடல் மனைவி, அங்காரகன் சகோதரம் பூமி, புதன் தாய்மாமன் வித்தை, குரு வந்து புத்திரர் தனம், சுக்கிரன் களத்திரம் வாகனம், ஏழாம் இடம் வந்து களத்திர ஸ்தானம், சனி வந்து ஆயுள்காரகன், ராகு ஞானக்காரகன், கேது வந்து மோட்சக்காரகன். ஒவ்வொரு ராசியினோட காரகம். அதே மாதிரி தொழில்காரகன் வந்து சந்திரன் தான். நினைவிற் கொள்க. நாம் வந்து முதல் பாவகம் புகழ், அந்தஸ்து, குணம், தோற்றம், உயிர் எல்லாமே. இரண்டாம் பாவகம் வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்துலையும் தனம், வாக்கு, குடும்பம், கல்வி. மூன்றாம் பாவகம் தைரியம், வீரியம், இளைய சகோதரம். நான்காம் பாவகம் வீடு, மனை, வாகனம், சுகம் மற்றும் தாயாரினுடைய சுகம். ஐந்தாம் பாவகம் புத்திரர், பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஆறாம் பாவகம் நோய், எதிரி, கடன் ஸ்தானகம், வம்பு வழக்கு. ஏழாம் பாவகம் மனைவி, கலத்தரஸ்தானம், நண்பர்கள். எட்டாம் பாவகம் ஆயுள் வழக்கு. ஒன்பதாம் பாவகம் தந்தை பாக்கியம். பத்தாம் பாவகம் தொழில் ஸ்தானம். 11ஆம் பாவகம் லாபம், மூத்த சகோதரர். இளைய சகோதரர் பற்றி சொல்லணும்னா மூன்றாம் பாவகம். மூத்த சகோதரரை பற்றி சொல்லணுன்னாக்கா 11ஆம் பாகம். 12ஆம் பாகம் விரயம், மோட்சம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உயிர் ஸ்தானம் என்று குறிப்பிடப்படுவது வந்து லக்னத்தை தான் உயிர் ஸ்தானம் என்று குறிப்பிடுவார்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.